ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தொடர் தோல்வியினால் பொறுமையை இழந்த சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட் தற்போது பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே அணியுடைய டீமில் அதிரடியான மாற்றத்தை கொண்டு வர போகிறாங்க. ஒரு முக்கியமான அணியில் இருக்கக்கூடிய நட்சத்திர வீரரை தற்போது சிஎஸ்கே அணிக்கு மிட் டிரான்ஸ்ஃபர் முறையில் தற்போது வாங்க போகிறாங்க. இது தற்போது சிஎஸ்கே ஃபேன்ஸ்க்கு கொஞ்சம் நம்பிக்கையை ஏற்படுத்தியிருக்கு. அதே நேரத்தில் டெத் பவுலிங்கில் இது சிஎஸ்கேவுக்கு ஒரு மிகப்பெரிய பலத்தை ஏற்படுத்த போகுது. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். சிஎஸ்கே அணி இந்த சீசனில் தான் விளையாடிய முதல் போட்டியில் மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு எதிரான போட்டியில் மட்டும் சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் வெற்றி பெற்றாங்க. அதுவும் குறைவான டார்கெட்டை கடைசி ஓவர் வரைக்கும் எடுத்துகிட்டு போய் சேஸ் பண்ணாங்க. அடுத்தடுத்து இரண்டு போட்டிகளில் ஆர்சிபி மற்றும் ஆர்ஆர் இந்த இரண்டு அணிகளுக்கு எதிராகவுமே சிஎஸ்கே அணி மோசமான தோல்வியை சந்திச்சாங்க. இதற்கு காரணம் சிஎஸ்கே அணியுடைய பலம் இல்லாத ஒரு மோசமான பேட்டிங் ஆர்டர் தான் காரணம் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக டாப் ஆர்டரில் பார்த்தீங்கன்னா துவக்க ஆட்டக்காரர்கள் நிலைத்து நின்று ஒரு பத்து ரன்கள் கூட சேர்க்க மாட்டாங்க. இதன் மூலமாக சிஎஸ்கே அணி மிடில் ஆர்டர் பேட்ஸ்மேன்களுக்கு மிகவும் ப்ரெஷர் ஆகி போய் அவங்களும் ரன்களை சேர்க்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு விடுது. அதே போல் பவுலிங்லேயும் பெரிய அளவில் சொல்லிக்கொள்ளக்கூடிய வகையில் சிஎஸ்கேவுடைய பவுலிங் யூனிட் கிடையாது. சிஎஸ்கே இந்த முறை ஏலத்தில் முழுதாக நம்பின பவுலர்கள் யார் யார் அப்படின்னா சாம் கரன், ரவிச்சந்திரன் அஸ்வின், கலீல் அகமது, மதிஷா பதிரனா, நூர் அகமது போன்ற வீரர்கள் தான். கடந்த சீசனில் அணிக்கு நட்சத்திர வீரர்களாக இருந்த மகிஷா தீக்ஷனா, துஷார் தேஷ்பாண்டே போன்ற வீரர்கள் தற்போது ஏலத்தில் மற்ற அணிகளுக்கு போய் விளையாடி கொண்டிருக்காங்க. ஆனால் இந்த முறை பார்த்தீங்கன்னா நூர் அகமதை தவிர மற்ற சிஎஸ்கே வீரர்கள் யாரும் சொல்லிக்கொள்ளக்கூடிய அளவு அளவில் பந்து வீசவில்லை. அதே போல் மதிஷா பதிரனா அவர்கள் பந்து அதிகமான யார்க்கர்களை வீசினாலுமே கூட அதிகமான வைடுகளை வீசி அவங்க ரன்களை வாரி வழங்கிடுறாங்க. இப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா டெல்லி அணியில் இருக்கக்கூடிய தமிழக வீரரான நட்ராஜ் அவர்களை தற்போது ஏலத்தில் எடுப்பதற்கு சிஎஸ்கே அணி பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்காங்க. ஏன் அப்படின்னா இது வரைக்குமே பார்த்தீங்கன்னா டெல்லி அணி விளையாடிய எந்த போட்டியிலுமே நடராஜன் அவர்கள் களமிறங்கவில்லை. அப்படி இருக்கும்போது இன்னும் அடுத்த மூன்று போட்டிகளில் அவங்க களமிறங்கலை அப்படின்னா அவங்கள மிட் டிரான்ஸ்ஃபர் முறையில் டிரான்ஸ்ஃபர் பண்ணிப்பதற்கு சிஎஸ்கே அணி அனைத்து முயற்சிகளுமே மேற்கொள்ள போகிறாங்க. தற்போது டெல்லி அணியும் அதற்கு தயாராக இருக்காங்க அப்படின்ற தகவல் வெளியாகி இருக்குது. காரணம், தற்போது இருக்கக்கூடிய டெல்லியோடைய பவுலிங் யூனிட் அவங்களுக்கு ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்குது. இந்த ஒரு ஃபார்முலா அவங்களுக்கு ஒர்க் ஆகாதன் காரணத்தினால இந்த ஒரு பவுலிங் யூனிட்டை மாற்ற வேண்டாம் அப்படின்னு அவங்க ஒரு சென்டிமெண்ட்டில் இருக்காங்க. அதன் காரணத்தினால தான் சுமார் ஒன்பது ரூ ஒன்பதரை கோடி ரூபாய் கொடுத்து வாங்கப்பட்ட டி நடராஜன் அவர்களை தற்போது பிளேயிங் லெவனில் விளையாட வைக்காமல் இருக்காங்க டெல்லி அணி. இதன் காரணத்தினால தற்போது சிஎஸ்கே அணி மிட் டிரான்ஸ்ஃபர் முறையில் டி நடராஜன் அவர்களை ஏலத்தில் எடுத்துட்டாங்க அப்படின்னா அது சிஎஸ்கே அணியுடைய பவுலிங் யூனிட்டை ரொம்பவே ஸ்ட்ராங்காக்கும். குறிப்பாக டெத் பவுலிங்கில் ஒரு இந்திய வீரர் சிஎஸ்கே அணிக்காக விளையாண்டாங்க அப்படின்னா அது நமக்கு ஒரு மிகப்பெரிய பலமாக மாறும். அதன் மூலமாக தற்போது அணியில் சொதப்பி கொண்டிருக்கக்கூடிய மற்ற வீரர்களை மாற்றிவிட்டு அணியில் இருக்கக்கூடிய மற்ற இளம் பந்து வீச்சாளர்களை பயன்படுத்துவதற்கு சிஎஸ்கே அணிக்கு வாய்ப்பு கிடைக்கும். இதனால் தான் தற்போது சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட் இப்படி ஒரு திட்டத்தை போட்டிருக்காங்க. விரைவிலேயே இது தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இது பார்த்தீங்கன்னா தற்போது சிஎஸ்கே ஃபேன்ஸ்க்கு ஒரு பெரிய சந்தோஷத்தை ஏற்படுத்தியிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.